மக்களே, இந்த வீடியோக்குள்ள போகும்போது ஒரு சின்ன ஒரு இது ஒண்ணு என்ன அப்படின்னா, இன்னைக்கு Muthukumaran அவர்கள் வந்து அவருடைய ஸ்பீச் வந்து ஒன்று பண்ணியிருப்பார். 4 நிமிட ஸ்பீச் வந்து அது அந்த பிக் பாஸ் கொடுத்த ஒரு டாஸ்க்ல, அந்த டாஸ்கில் அவர் சொன்ன ஒரு விடயம், எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அவர் இந்த இடத்துக்குள்ள வந்திருக்காரு, எவ்வளவு தூரம் இந்த ஷோக்கு அவர் வந்து உண்மையா இருந்திருக்காரு. நான் தூங்குகின்ற நேரங்களை தவிர மீதி நேரங்கள் என்னுடைய நினைப்பு, என்னுடைய சிந்தனைகள் எல்லாமே பிக் பாஸை பற்றியதான் இருக்கு அப்படின்னு. அது ஏன் அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு பொக்கிஷம் கிடைச்சதுன்னா அந்த பொக்கிஷத்தை நாம பாதுகாப்போம் இல்ல, நம்மளோட வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை வராதா, நம்மளுடைய திறமையை காமிக்க ஒரு திருப்புமுனை வராதா, நம்மளோட வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் வராதா அப்படின்னு பல இளைஞர்களுக்கு, என்ன போல உங்களை போல பல பேருக்கு ஒரு கனவு ஒன்று இருக்கும். ஒரு மேஜிக் ஒன்று கிடைக்காதா, ஒரு தங்க முட்டை இருக்கிற வார்த்தை ஒன்று கிடைக்காதா, நாங்க இப்படியே பிறந்து இப்படியே சாகணுமா அப்படின்னு இருக்கக்குள்ள ஒரு வாய்ப்பு, ஒரு சான்ஸ் ஒன்று கிடைக்கும். அப்படியே அந்த சான்ஸை கிடைச்சா அதோட அருமை எப்படி தெரியும், அதை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தெரியும். அப்படின்றதுக்கு உதாரணமா நம்ம முத்துவை பார்க்கலாம். அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்குள்ள கிடைச்ச ஒரு வாய்ப்பு தான் இந்த bigg boss 8 tamil. அதுக்கு வந்து அவருக்கு கிடைத்த வாய்ப்பும் சரி, அந்த ஷோக்கு தகுதியான நபர் அப்படி என்பதையும் சரி, கிடைச்ச வாய்ப்பும் சரியா தான் கிடைச்சிருக்கு. தகுதியான நபர் தான் இந்த ஷோக்கு வந்திருக்காரு. அவரை கொண்டாடுறது சரிதான் அப்படி என்பதை அவர் எல்லா விதத்திலும் நிரூபித்துக் கொண்டிருக்காரு. அப்ப அந்த ஸ்பீச் வந்து நீங்க உங்களோட கண்ணில் சோசியல் மீடியால கண்டிப்பா படும். அதை வந்து பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பல குரூப்போட ஷேர் பண்ணுங்க. இப்போ சௌந்தர்யாவுக்கு, ஜாக்லினுக்கு, அருணுக்கு, இந்த ராணவுக்கு கூட, ஸோ இப்படியான நபர்களுக்கு PR காசை கொடுத்து செயற்படுற எலும்பு துண்டுக்கு வேலை செய்யற அந்த PR கூட்டங்கள் இருக்கக்குள்ள முத்துவோட பிஆரா மக்கள் தான் இருக்கணும். ஒவ்வொரு மக்களும் பிஆரா மாறணும் முத்துக்கு. பப்ளிக்கோட நாயகன் முத்து அவர்கள். ஸோ முத்துவின் வெற்றி ஒட்டுமொத்த மக்களோட வெற்றி. ஸோ முத்துக்காக குரலை கொடுங்க, முத்து சம்பந்தப்பட்ட வீடியோக்களை பல இடங்களில் ஷேர் பண்ணுங்க அப்படி என்பதை நான் கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு மானம், ரோசம், சூடு, சொரணை எதுவுமே இல்லை. சௌந்தர்யா போடுற காசு, ஜாக்லின் போடுற காசு, அது மட்டும் இருந்தா போதும். அதன் மூலம் ஐபோனு, அதன் மூலம் நல்ல விதவிதமான ஆடைகள், அதை போட்டுட்டு வெக்கமே இல்லாம அப்படியே வருவானுங்க. வந்து அதுக்கப்புறம் சௌந்தர்யா வெளியில வந்தோடனே துபாயில இருந்து வந்து போட்டோ எடுப்பானுங்க, ஹாய் சௌந்தர்யா அப்படின்னு எடுப்பானுங்க. அப்படி அந்த மானம்னால என்னன்னே தெரியாத கோஷ்டிகள் இருக்கக்குள்ள நம்ம மக்கள் சக்தியை காமிக்கணும். சரி மக்கள், இந்த வீடியோல பேச போற விடயங்கள் வந்து Muthukumaran அவர்கள் இந்த லைவ்ல நிறைய விடயம் பண்ணியிருப்பாரு. அவர் பண்றதை பார்க்கக்குள்ள இந்த கேர்ள்ஸோட வன்மம், அந்த சௌந்தர்யெல்லாம் அதை எப்படி ரசிச்சுது அப்படி என்பதை பார்க்க முடிஞ்சுது. இதற்கு முதல் ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், இது பார்ட் 2 சரிங்களா. அதுல முத்து அவர்கள் பண்ணதை பத்தி எவனுமே பேசல, எவனுமே பேசல, ஆதரிச்சோ குறை சொல்லியோ பேசல. முத்துவோட ஸ்பீச்சை பத்தியும் எவனுமே வந்து பேசல. ஆனா இதுவே வந்து போன ஒரு 2 வீக்குக்கு முதல் முத்து இப்ப ஆண்கள் டீம் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க, அதை வந்து ஹைலைட் பண்ணி அதையும் முத்து மேல திருப்பி இருந்தார்கள். அது என்ன விடயம் நான் சொல்ல உங்களுக்கு புரியும். எத்தனை பேருக்கு அது தோணுச்சு அப்படின்றத சொல்லுங்க.
அடுத்தது வந்து இந்த PR வேலைக்கு மக்கள் செல்வன் கொடுத்திருக்கிற பதிலடி, சரிங்களா? Vijay Sethupathi அவர்களை கேள்வி கேட்க நீங்களாம் யாருப்பா? துபாய் நீங்களாம் யார்? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? எலும்புந்துடுக்கு அலையிற நீங்களே வெக்கமே மானம் ரோசன் சூடு சொரெல்லாம் இல்லாம நீங்க செயற்படுறீங்க. அவர் உழைச்சி இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, அவரை நீங்களாம் கேள்வி கேட்கலாமா? ஆ சரி, நான் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு புரியும் என்ன விடயம் அப்படின்னு. ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து Muthukumaran அவர்கள் இந்த லைவ்ல இந்த கேர்ள்ஸ் டீம் வந்து அவரை குரங்கு மாதிரி தாவி தாவி எல்லாரும் டைம் போ அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து நான் பார்க்கக்குள்ள வந்து எனக்கு பார்க்கக்குள்ள கஷ்டமா தான் இருந்துச்சு. பட் இது ஒரு டாஸ்க் அப்படின்றபடியா ஓகே, சரியா? ஏன்னா அவங்க அந்த குரங்கு மாதிரி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் வேணுமென்னு தான் பண்ணது. அதுல முக்கியமா சௌந்தர்யாவோட முகத்தை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் என்ஜாய் பண்றாங்க. ஆனா முத்து என்ன சொல்லலாம், ஒரு நடிகன் அப்படின்றவர் சிவாஜி கணேசன் சார் அவர்கள் சொன்னா தாத்தா சொல்லுவாங்க, ஒரு நடிகன் அப்படி நான் சிவாஜி கணேசன் அப்படின்றது நான் அந்த படத்துல நடிக்கக்குள்ள எனக்கு அந்த பேர் இல்லை. நான் அந்த படத்துல எந்த கதாபாத்திரமா, நான் ஒரு பிச்சைக்காரன் நடிக்கிறேன், நான் ஒரு பணக்காரனா நடிக்கிறேன், ஜஸ்டிஸ் ராஜா, ஜஸ்டிஸ் அது இது இப்படின்னு என்ன பேர் வருதோ என்ன கதாபாத்திரம் வருதோ அதுதான் நான். அந்த படம் முடிகிற வரைக்கும் அந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அதுதான் நான். அப்ப அந்த கதாபாத்திரம் என்னத்தை பண்ணுமோ அதை வந்து எந்த இதுவுமே இல்லாம பண்றதுதான் நம்மளோட வேலை, சரியா? அதே மாதிரி வில்லன்களும் அவங்க உண்மையா வில்லன்கள் இல்லை, அவங்க பண்றது அந்த வில்லன். அதே மாதிரி தான் ஹீரோயினோ இல்ல பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறவங்களோ அந்த நடிகை ஆட இல்லை, அந்த கதாபாத்திரம் இப்படின்னா அது ஆடும் அப்படி என்பதான். இப்ப Muthukumaran அவர்கள் அந்த பிக் பாஸ்ல நான் ஒரு போட்டியாளர், நான் இந்த ஷோக்கு வந்திருக்கேன், என்ன நம்பி போட்டிருக்காங்க, டாஸ்க் தானே நான் வந்து பண்றேன்னு எதையும் மனசுல வச்சுக்காம அந்த மனுஷன் பண்ணார் பாருங்க. அந்த குரங்கு மாதிரி தவி தவி எல்லா கேர்ள்ஸ்டையும் போய் அந்த அவர் பண்ண விதயம் வந்து சலூட் முத்து, சபாஷ், சரியா? அது அவருடைய அந்த நல்ல குணத்தை காமிச்சுது. இதே மாதிரியான டாஸ்க் வந்து 2 வீக்குக்கு முதல் அந்த சௌந்தர்யாவுக்கு அந்த கோழி முட்டை கோழி மாதிரி பண்ணணும் அப்படின்னாங்க. ஆனா அதை வந்து இந்த துபாய் தாத்தா மியூசிக் டைரக்டரு போன வாட்டி நிக்ஷனோட ஒருத்தருடைய மகள் வந்து பேசப்பட்டாங்கல்ல சீசன் 7ல, அவரு இவங்கெல்லாம் வந்து சௌந்தர்யாவுக்கு கொடுமை, இதுவா இது, இதுவா தமிழ் இது அப்படின்ற மாதிரி பொங்குனானுங்க. இப்ப எங்கடா போனீங்க நீங்கெல்லாம்? நீங்கெல்லாம் பேச மாட்டீங்கடா, சரியா? உங்களெல்லாம் பாக்கிக்குள்ள அவ்வளோ அசிங்கமா இருக்குது. ஆனா எங்களை பார்க்கக்குள்ள பெருமையா இருக்கு. ஏன்னா நீங்க எங்களை விட ஒரு 10 15 வயசு 20 வயசு மேல இருக்க நீங்களே அந்த வயசுல கூட நீங்க மேல வர முடியாம அடுத்தவங்க கிட்ட இப்படி இதுக்கு எதிர்பார்க்குறீங்களா பிச்சைக்கு. அப்ப நம்ம இந்த வயசுல நம்ம சொந்த காலில் எவனையும் எதிர்பார்க்காம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செய்யற தொழிலை நியாயமா செய்யறோம்ல. அப்ப நானும் சரி, என்ன போல இருக்க இளைஞர்களும் சரி பெருமைப்படுறோம், சத்தியமா பெருமைப்படுறோம். உங்களை மாதிரி எலும்பு துண்டுக்கு அலையிறது சே சி சி என்னுடைய பேச்சு தான் என்ன யாருன்னு வெளியாக்களுக்கு காமிச்சிருக்கு. ஒவ்வொரு முறையுமே பிக் பாஸ் போட்டியாளர்கள் வெளியில வந்தோடனே அவங்க கூட போய் வந்து செல்ஃபி எடுக்கிறது, துபாயில இருந்து வாரது, வந்து போட்டோ எடுக்கிறது, ஹாய் அப்படின்றது. இப்படித்தானே விக்ரமன் செருப்படி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தயாரிப்பாளர்களை போய் மீட் பண்றது, ஹாய் அப்படின்றது.
ETV EVP film சிட்டில இது அந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட் நடக்கிறது, பேர் மறந்துட்டு, அங்க வேலை செய்யற வாட்ச்மேன்கிட்ட தகவலை கேட்கறது, தகவலை கேட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி முதல் நாளே அப்டேட்டை கொடுக்கறது. ஏன்டா இந்த மானம் கெட்ட பொழப்பு? சரி சரி விடுங்க மக்களே. ஸோ இது வந்து இந்த PR வேலை செய்யறவங்களை பார்க்கக்குள்ள சத்தியமா நெஞ்சு பொறுக்குது இல்லை, நெஞ்சு பொறுக்குது இல்லை இப்படிப்பட்ட மனிதர்களை நினைக்கிறப்போ வந்து. அதனாலதான் என்னோட ஆதங்கம். முத்து இப்ப நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா முத்து இன்னைக்கு லைவ்லயே நிறைய விடயங்கள், அவருடைய ஸ்பீச், அவருடைய ஹார்ட் ஒர்க், அதை பத்தி இந்த PR கூட்டம் எதுவும் பேசியிருக்காரு. அதே நேரத்தில் அந்த ஜாக்லின் பண்ண அந்த கேவலம், சாச்சனா அந்த பொண்ணுக்கு அந்த அந்த துரோகம், 6 ஜாம்பர்ல 4 ஜாம்பர்ல எடுத்தது ஜாக்லின். இதை பத்தி அந்த துபாயோ எவனோ இது வரைக்கும் பேசல. இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிக்குள்ள டைம் 2:25, சரியா? 2:25. இன்னைக்கு இது வரைக்குமே எவனுமே வந்து பேசல. நான் இதுக்கு முதல்ல என்னோட வீடியோல போட்டிருக்கேன், வேறு சில இளைஞர்களும் இந்த வீடியோக்களை போட்டிருக்காங்க. வேற இந்த பெரிய பெரிய இந்த மாமாக்கள் இருப்பாங்கல்ல, அவன் எவனுமே வந்து பேசல, சரியா? அப்ப நீங்க நோட் பண்ணிக்கொள்ளுங்க எவ்வளவு தூரம் எலும்பு துண்டுக்கு வேலை செய்து. அடுத்து இந்த சௌந்தர்யாவை பத்தி, அந்த அம்மா இன்னைக்கு டாஸ்க் அவுட் பண்ண சொல்ல முத்து மீது வன்மத்தை வந்து கக்கி இருப்பாங்க. சௌந்தர்யா பண்றது எல்லாமே கேவலமான விடயங்கள். அப்ப அந்த போன சீசன் 7க்கு போன ஒருத்தருடைய மகளோட அப்பா நிக்ஷனோட பேசப்பட்டாங்கல்ல, அவர் வந்து நான் இதுக்கு தான் சௌந்தர்யாக்கு சப்போர்ட் பண்றேன். அப்ப நான் நிக்ஷனுக்கு நீ சப்போர்ட் பண்ணிருக்க வேண்டியதானே? நிக்ஷன் பண்ண விடயத்தை விட 10 மடங்கு கேவலமா இல்ல சௌந்தர்யா பண்றா? ஸோ இதுதான் பணத்துக்கு வந்து அலைகிறதுகள். ஆனா எங்களை விட ஒரு 20 வயசு 20 வருடங்களுக்கு மூத்தவர்கள், ஒரு 15 20 10 வயசுக்கு மேலே இருக்கிறவர்களே, அதுக்கு அந்த ஏஜ்ல கூட ஒரு 35 40 45 வயசுல கூட அடுத்தவன் காசுக்கு எலும்பு துண்டுக்கு அலையிறாங்க அப்படின்னு நினைக்கக்குள்ள எவன்ட காசுக்கும் அலையாம எங்களுடைய சிந்தனைகள் படி நாங்க எங்களோட இஷ்டத்துக்கு நேர்மையா நாங்க நடக்கிறோம், பேசுறோம், எங்களுக்கு தோணுதை பண்றோம் அப்படின்னு நினைக்கக்குள்ள சத்தியமா எனக்கு பெருமையா இருக்கு. கடவுளுக்கு நன்றி இப்படியான வாழ்க்கையை தந்தது. சரிங்களா? இதெல்லாமே என்னோட பேச்சுக்கள் எல்லாமே இந்த PR கூட்டம் எவ்வளவு தூரம் மிச்ச வேலை செய்யுது அப்படின்றதுனாலதான் நான் இதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன் மக்களே. சரிங்களா? சோ முத்துக்கு ஆதரவு என்னை போல உங்களை போல இருக்க பல கோடி மக்களோட சப்போர்ட். சரிங்களா? இந்த PR டீமே எவ்வளவு வேலை செய்யக்குள்ள மக்கள் சக்தி 100 மடங்கு வேலை செய்யணும், செய்யுங்க அப்படி என்பது என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட். சரிங்களா? ஓகே மகளே, இது வந்து Muthukumaran அவர்களுடைய நல்ல மனசு, அவர் இன்று லைவ்ல பண்ண விடயங்கள். அதே நேரத்துல அவர் செய்யற விடயங்களை மறைப்பதற்காகவும் இந்த ஜாக்லின் சௌந்தர்யா அதுகளை வந்து எப்படியாவது இந்த முத்துவை தாண்டி கொண்டு போயிடணும் என்பதற்காகவும் வேலை செய்யற அந்த PR கூட்டத்தை வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்க ஒரு பதிவு. அதே நேரத்துல எனக்கே இவ்வளவு தெரியுது, இந்த PR கூட்டம் யார் யாருன்னு தெரியுது, அப்ப மக்கள் செல்வனுக்கு தெரியாதா? இந்த துபாய் அப்புறம் வேற சில இதுகள் வந்து நீங்க வந்து டேடி டேடி சாச்சனாக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏண்டா எவனுக்கு சப்போர்ட் இருக்கு, எவன்கிட்ட காசு வரும் அப்படின்னு பார்த்து ரிவ்யூ பண்ற நீங்கெல்லாம் வந்து 17 வருட கடின உழைப்பால வந்த மக்கள் செல்வனை கேள்வி கேட்க தகுதியே இல்லை. ஒரு சொட்டு தகுதி இல்லை உங்களுக்கு. அவர் நியாயமா தான் பண்றாரு. நீங்க தகுதி இல்லாத நபர்களை PR டீமை வச்சு நல்லவங்க மாதிரி காமிப்பீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்க. அவங்கள விட எவ்வளவோ பெட்டர் சாச்சனா. அந்த 20 வயசு பொண்ணு சௌந்தர்யா ஜாக்லினை விட மச் மச் பெட்டர். அப்ப அந்த பொண்ணுக்கு மக்கள் செல்வன் சப்போர்ட் பண்றதுல என்னடா தப்பு இருக்கு? இது மக்களோட கேள்வியா நானும் கேட்டிருக்கேன். ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஊழல்ன்றது இப்ப வேற வேற துறைகள்ல மட்டும் இல்ல, இந்த பிக் பாஸ்லயும் இருக்கு, சரியா? அதனாலதான் சௌந்தர்யா ஜாக்லின் போன்ற நபர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பண்றாங்க. எலும்பு துண்டுக்கு, காசுக்கு, ஐபோனுக்கு, பட வாய்ப்புக்கு, அசிஸ்டன்ட் டைரக்டர் இதுக்கு, அந்த அம்மா கூட சேர்த்து செல்ஃபி எடுக்க பாருங்க. பிக் பாஸ் முடிஞ்சோன்னா இல்ல இந்த அம்மா வெளியில வந்தோன்னா துபாயில இருந்து வந்து ஹாய் சௌந்தர்யா இன்னும் வரும். கொஞ்சம் கூட மானம் ரோசம் ஒண்ணுமே இல்லை. இதுக்கு தானே விக்ரமன் செருப்படி கொடுத்தாரு சீசன் 6ல. நன்றி மகளே.